காலநிலை மாற்றத்தால எவரெஸ்ட்ல உள்ள பனி தொடர்ந்து உருகி கொண்டே வருது. இப்படி தொடர்ந்து காலநிலை மாற்றத்தால பனிக்கட்டிகள் தொடர்ந்து உருகி கொண்டே வருவதால உலகின் மிக உயரமான இந்த சிகரத்தை அடையக்கூடிய கனவை கொண்டிருக்கக்கூடிய மக்கள் சிகரத்தை அடைந்து திரும்ப வர முடியாமல் இறந்து போய் அவர்களுடைய உடல்கள் everest சிகரம் முழுவதும் காணப்படுகிறது என சொல்கிறார்கள். இந்த உடல்களை மீட்டு கொண்டு வரும் விதமாக இந்த வருடத்துல மலை ஏறுபவர்கள் மற்றும் ராணுவ பணியாளர்கள் குழு சேர்ந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அடி வரைக்கும் பயணம் மேற்கொண்டு அங்குள்ள சடலங்களை கொண்டு வருவதற்கான பணியை மேற்கொண்டிருக்காங்க. நேபாளத்துடைய everest, லோட்சே, நுப்சே மலைகளை சுத்தம் செய்யும் ஒரு பகுதியாக இந்த குழு உறைந்து போன ஐந்து உடல்களை மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்காங்க. இதுல ஒருவருடைய உடல் எலும்பு கூட மாறியிருக்கு. மிக கடினமான ஆபத்தான இந்த பணியில மிகவும் கஷ்டப்பட்டு இவங்க அங்கிருந்த உடலை கொண்டு வந்திருக்காங்க. இந்த உடலை மலைகள் இருக்கக்கூடிய பனிக்கட்டிகளிலிருந்து பிரித்தெடுக்க பல மணி நேரம் கஷ்டப்பட்டு கொதிக்கும் தண்ணீரை பயன்படுத்தி உடல்களை உறைந்த பனிக்கட்டியிலிருந்து பிரித்து எடுத்திருக்காங்க. புவி வெப்பமடைதலின் காரணமாக அங்க இருக்கக்கூடிய பனி கொஞ்சம் கொஞ்சமா கரைந்து வருவதால இனி ஏராளமான உடல்களும் குப்பைகளும் வெளியே தெரியும் என சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து everest பயணம் தொடங்கியதிலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிருக்காங்க. சமீபத்துல மட்டும் எட்டு பேர் இறந்து போயிருக்காங்க. இதுல பல உடல்கள் அப்படியே அங்க மலையில காணப்படுது. ஒரு சில பனியால மூடப்பட்டிருக்கு, ஒரு சில நல்ல ஆழமான விரிசல்களுக்கு இடையில போயிருக்கு. இப்படி அதிகமா இங்க இருக்கக்கூடிய இறந்தவர்களுடைய உடல்கள் மலை ஏறுபவர்களுக்கு உளவியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் சொல்லப்படுது. இங்க ஆக்சிஜன் அளவு குறைய குறைய இது நோய் அபாயத்தை அதிகரிக்குது. இதனால இங்கிருந்து உடல்களை மீட்பதும் ஒரு மிகப்பெரிய கடினமான சவாலான பணி என சொல்றாங்க. இதுக்கு அதிக அளவு பணமும் தேவைப்படுவதா சொல்லப்படுது. ஒவ்வொரு உடலையும் மீட்டு எடுத்து கொண்டு வருவதற்கு எட்டு பேர் தேவைப்படுதாம். இவ்வளவு கடினமான பணியா இருந்தாலும் முடிந்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய உடல்களை மீட்டெடுத்து கொண்டு வர வேண்டும் என சொல்றாங்க. ஏன்னா தொடர்ந்து இந்த உடல்களை அப்படியே நாம விட்டுவிட்டால் இந்த மலை முழுவதும் கல்லறையா மாறிவிடும் என சொல்றாங்க. இங்கிருந்து மீட்கப்பட்ட உடல்கள் மலையிலிருந்து கீழே கொண்டு வரப்பட்டு காத்மண்டுக்கு கொண்டு செல்லப்படுது. இதுல ரெண்டு உடல்கள் முதற்கட்டமா அடையாளம் காணப்பட்டிருக்கு. இதுல அடையாளம் தெரியாம இருந்தா அவங்க தகனம் செய்யப்படுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இங்க காணாம போன மலை ஏறுபவரான பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த ஜார்ஜ் மல்லூரியின் உடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த உடல்களை மீட்டெடுக்கும் பணிக்காக ஆறு லட்சம் டாலர் செலவாகி இருக்கு. மலையிலிருந்து பதினோரு டன் குப்பைகளையும் எடுத்திருக்காங்க. இதுக்காக நூற்றி எழுபத்தி ஒரு நேபாள வழிகாட்டிகளும் போற்றர்களையும் பயன்படுத்தியிருக்காங்க. மலை உச்சிக்கு செல்லக்கூடிய வழியில ஒளிரக்கூடிய கூடாரங்கள், பயன்படுத்தி தூக்கி எறியப்பட்ட மலையேறக்கூடிய கருவிகள், எரிபொருள் குப்பிகள், மனித கழிவுகள், இப்படி ஏராளமான கழிவுகள் அங்க தேங்கி இருப்பதா சொல்லப்படுது. இந்த குப்பைகளை விரைவில் வெளியேற்றாம இருந்தா இந்த மலை உச்சி மலை முழுவதும் மனிதர்களால விட்டு சென்ற குப்பைகளால மிக மோசமான பாதிப்புக்குள்ளாகும் என சொல்றாங்க.